மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. மறையுறை சிந்தனை. படைப்பதும் புதுப்படைப்பாக்குவதும் தூய ஆவியின் செயல். அசைந்தாடிய ஆவியின் ஆற்றலால் கடவுள் உலகு அனைத்தையும் படைத்தார். அவ்வாறு தமது உயிர் மூச்சை ஊதி மனிதனை படைத்தார். அம்மனிதன் பாவம் செய்தபின் அதே தூய ஆவி அவன் மீது செயல்படும் போதும் அவன் பாவத்தை மன்னிக்கும் போதும் உடலிலும் உள்ளத்திலும் மாற்றம் பெறுகிறான். தூய ஆவி அவனை புதுப்படைப்பாக்குகிறார். இவ்வாறு பாவ மன்னிப்பு கொடுத்து புதுப்படைப்பாக்கும் அருளை திருத்தூதர்களுக்கும் அவர்கள் வழியாக திருச்சபைக்கும் தூய ஆவியார் வழங்குகிறார். மேலும் திருச்சபை வழங்கும் ஒவ்வொரு திருவருள் சாதனத்திலும் தூய ஆவி நம்மீது பொழியப்படுவதால் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு புதுப்படைப்பாகிறோம். இவ்வாறு தூய ஆவியின் கொடையை பெற்ற நாம் அவரது கனிகளை பிறருக்கு கொடுத்து வாழ முயற்சிப்போம்.